ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த சுதந்திர தின விழா உரையில் பார்த்திங்க அப்படின்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து 75,000 அரசு பணியிடங்கள் பார்த்திங்கன்னா 2026 ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து இந்த நியூஸ் வந்து தெரிஞ்சது தான். எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நமக்கான மானிய கோரிக்கைகள் இதெல்லாமே நடந்துச்சு. அதுக்கடுத்து 110 விதியின் கீழ் பார்த்திங்கன்னா எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கண்ட்டு இதெல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து 2026க்குள்ளே நம்ம வந்து நிரப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பள்ளிக்கல்வித்துறையில் பார்த்திங்கன்னா 19,000 பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? டீச்சர்ஸ் வந்து போஸ்ட் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நியூஸ் பேப்பரில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திமுக அரசு பொறுப்பேற்ற கடந்த 3 ஆண்டுகளில் 32,776 பேருக்கு நேரடி பணி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதுக்கடுத்து உள்ளாட்சி அமைப்புகள், அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் கீழே 32,709 பேருக்கு பணி நியமனங்கள் அளிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, மேலும் 2026 ஜனவரி மாதத்திற்குள் 75,000த்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். அரசின் பல்வேறு தளங்களில் மேற்கொண்டு வரும் கள ஆய்வுகள் மற்றும் மக்களிடமிருந்து பெறப்பட்ட கருத்துக்கள் அடிப்படையில் திராவிட மாடல் அரசு சார்பாக சில அறிவிப்புகள் நடைமுறைக்கு வர உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களோட ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. நமக்கான எக்ஸாம்ஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு சில திட்டங்கள் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. முதல்வர் மருந்தகம், அதுக்கடுத்து முன்னாள் இராணுவ வீரர்களுக்கான புதிய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இது சொல்லியிருக்காங்க. ஓய்வூதியம், தியாகிகளுக்கான ஓய்வூதியம் வந்து உயர்த்தி தரத்தாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேக்கன்சி வந்து நிரப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கடுத்து நமக்கு பிஜிடிஆர்பி பற்றின நோட்டிஃபிகேஷன் இதெல்லாமே எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறையா வீடியோஸில் ப்ளஸ் வந்து கமெண்ட்டில் ஒரு சில பேர் வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணிட்டும் சொல்கிறது என்னென்னா, இந்த இயரில் லாஸ்ட்டில் வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறவங்க கண்டினியூ உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். எக்ஸாம் பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.